பர்ஸ்லைன் காம்போ எடுக்க வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து நான் தான் ஸ்டாப் பண்ணிட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் எடுத்தது ஒரு 4 பேர், அவங்களுக்கு இப்போ எடுத்துட்ருக்கேன். 6 7 எப்படி எடுக்கிறோன்னு காமிக்கிறதுல 8 9 10 11 12 4 பேர்த்துக்கு எடுக்கிறேன் நான். ஓகே, சம்டைம்ஸ் வந்து 4 நாளாக கூட போடுவோம். இவங்களுக்கு 3 ஸ்டெம். ஓகே, இந்த ஒரு கலரில் அதுவும் பியூட்டிஃபுல் இந்த கலர் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கவங்களுக்கு 3, இதை எடுத்து போடுங்க. 3 3 4 பேர்த்துக்கும் எடுத்தாச்சு. இவங்களுக்கு வந்து எனக்கு ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். இந்த விழுந்துருச்சு, இங்கே விழுந்துருச்சு. இது 3 இப்போ போட்டிருக்கோம் பாருங்கள். 4 பேர்த்துக்கும் போட்டாச்சு. என்னோட தெய்வம், என்ன சொல்கிறது, சாரிங்க, சோஷியல் மீடியா தான், பட் என்ன சொல்கிறது, என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா எங்கள் வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு மோட்டிவேட் ஆகி என்ன சொல்கிறது, அவங்கவுங்களுக்குள்ள அந்த ஒரு என்ன சொல்கிறதுங்க இது
சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை.
என்ன விஷயம்னு புரியலல்ல. ஆக்சுவலி நான் இப்போ பிளான்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே நிழலா இருக்கா மாமா, அந்த கொடையை எடுங்க. அவர் எனக்கு கொடை பிடிச்சிட்டு இல்லை, ஆக்சுவலி எனக்கு ஒரு கொடை கொடுத்து பிடிச்சிக்க சொன்னார். என்னால் கொடை பிடிச்சிட்டே ஒரு கையில் வீடியோ இது பண்ண முடியல. ஆனால் என்னைய தொடர்ந்து ஒரு நிழல் வந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா அந்த நிழல் அப்படின்னு பார்த்தா, ஆக்சுவலி இது தாண்டி இந்த கல் தாண்டி இந்த பக்கம் இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு பின்னாடி அடுத்ததுலேருந்து கொடை பிடிச்சிட்டு அதை வச்சுட்டு இந்த பக்கம் வரேன். எனக்கு பின்னாடி இந்த நிழல் அசைச்சிக்க முடியாது சோஃபியா உடனே.
இல்லை, நான் இருக்கேன்.
பின்னாடி அவர் இருக்காராம், அசைச்சிக்கவே முடியாது. இதெல்லாம் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ்பா. அடிக்கடி நான் சொல்லுவேன் இதை. நான் ஆக்சுவலி எங்களோட பிளாக்லேயே போடலான்னு இருப்பேன் நான். அன்னைக்கு மட்டும் ஒரே ஒரு நாள் எங்கள் அப்பா கொண்டு வந்து ஒரு ஃபோட்டோவை காமிச்சிட்டு எங்கள் வீட்டிலேருந்து என்னை பொண்ணு கேட்க வந்திருந்தாங்க. அந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறை சொல்லுவேன். ஏன்னா எனக்கும் அவருக்கும் மட்டுமே தெரிஞ்ச அந்த ஒரு அன்பு இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோட்டோ காமிச்சிட்டு எங்கள் அப்பா வந்து ஓகே தானப்பா அந்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது, ஃபோட்டோ நான் ஆக்சுவலி வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ நான் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், staff nurse, Adichapuram primary health சென்டரில். அப்போ ட்ரெயினுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். அப்போ எங்கள் அப்பா வந்து சொன்னார், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போறியாப்பா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இது என்ன லவ்வாக பண்ணிகிட்ருக்கோம், இது பண்ணிகிட்ருக்கோம், யாரோ மாப்பிள்ளை வீடு பொண்ணு வந்திருக்காங்க, என்னப்பா நீங்கள் இதை போய் என்கிட்ட காமிச்சிருக்கீங்க? ஏன்னா எனக்கு ஆக்சுவலி ரொம்பலாம் பிடிக்கல. ஏன்னா அந்த ஃபோட்டோ அப்படி இருந்துச்சு, கோட் ஷூட் போட்டு பையன் சிங்கப்பூரில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கோட் ஷூட் போட்டுட்டு அந்த இது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்குல்ல, அதை கொண்டாந்து யாராவது பொண்ணு பார்க்க கொடுப்பாங்களாங்க, அந்த வலிச்சு சீவி தலையை அந்த மாதிரிக்க. ஸோ கடுப்பு தான் இருந்துச்சு. அப்பா நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்கப்பா, அதுக்கப்புறம் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டேன் நான். இருங்க, இதில் கணக்கு விட்டுற போகிறேன். இப்போ இந்த கலரில் பாருங்கள், 1 2 3 4 பேர்த்துக்கும் 3 3 வச்சாச்சு. இப்போ எடுத்து அழகாக இங்கே வச்சிருவோன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் எங்கள் அப்பாட்ட சொன்னது, அந்த நிமிஷத்தை நான் நினச்சி பார்ப்பேன். ஒவ்வொரு தடவையும் எங்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் வர்றப்பெல்லாம், ஏற்றம் வர்றப்போ யோசிச்சு சொல்லுவேன், இறக்கம் வர்றப்பவும் சொல்லுவேன். பட் அது வந்து அப்படியே பேலன்ஸ்டாக போகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல் பிங்கிஷ் ரெட்டு, ஒரு மாதிரி அழகு, இது ஒரு வேறு லெவல் அழகு. அப்போ நான் சொல்லுவேன், ஏய் சாக்கி, இவரை சாக்கின்னு தான் அப்பப்போ கூப்பிடுவேன். அப்போ நான் சொல்லுவேன், சாக்கி, அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, அது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சொல்லுவார், சொல்லுவேன் நான், சாக்கி அன்னைக்கு ஒரு நாள் நான் மிஸ் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும், உங்களோட இந்த ஒரு பாசத்தையும் இந்த அன்பையும் நான் விட்டுருப்பேன் இல்லையா. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லோரும் மேபி நல்லா இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து சொல்லுவீங்களா இருக்கும், இவங்கள மாதிரி பெஸ்ட் இல்லவே இல்லை, அவங்கள மாதிரி பெஸ்ட் இல்லவே இல்லைன்னு. அந்த சான்ஸை சொல்கிற இதை வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்காருன்னு அவருக்கு நான் நன்றி சொல்லுவேன். அந்த வகையில் நான் வந்து சொல்லுவேன், சாக்கி அன்னைக்கு ஒரு நாள் அப்பா வேணாம்ப்பா, இந்த மாப்பிள்ளை வேணாம், வேறு பாருங்கப்பான்னு நான் சொல்லியிருந்தேன்னு வைங்களேன், என்ன ஆகுறது. நல்ல வேலை சாக்கி அன்னைக்கு நான் ஓகே சொல்லிட்டேன். அடிக்கடி சொல்லுவேன், நல்ல வேலை சாக்கி. சம்டைம்ஸ் நான் அதை தான் சொல்ல போகிறேன் அப்படின்றது அவருக்கு தெரியும். சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், என்ன அன்னைக்கு மிஸ் பண்ணாமல் இது பண்ணிட்டேன். ஆனாங்க இந்த சாக்கிக்கு இருக்கிற கொழுப்பு திமிரு, இந்த சாக்கிக்கு இருக்கிற ரொம்ப பெரிய தெனாவெட்டு, நம்மளை கல்யாணம் பண்ணிட்டோன்ட்டு ஒரு நாள் கூட என்கிட்ட சொன்னதில்லை தெரியுமா? சொன்னதில்லை இது வரைக்கும். அடிச்சிருவேன் சொல்லிட்டேன்.
இப்போ கூட சொல்ல மாட்டேன்.
அடிச்சா கூட சொல்ல மாட்டாராம். ஆக்சுவலி நான் அந்த வீடியோ அந்த மாதிரி எடுக்கிறதுக்கே வரல. பட் அதுதான் நம்ம வீடியோ அப்படி நேச்சுரலாக தான் இருக்கும். மேபி இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போனால் பார்ட் 2 போடுவேன், பார்த்துக்கோங்க. ஐயோ அப்பா, இருங்க வாரேன்.
4 பேருக்கு தான்.
4 பேருக்கு தான், நான் தான் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன், பரவாயில்ல வச்சு விட்ருங்க.
4 நாள்
இவங்க என்னப்பா அப்படியே எடுத்து வச்சு விட்றலாம்.
4 நாள் வச்சு விட்டுருங்க.
ஸோ இந்த கலரு, ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து அதை அப்பப்போ நம்ம செரிஷ் பண்ணிக்கணும். லைஃப்னா வந்து இது இல்லாமலாம் இருக்காது. எது இல்லாமல் இப்போ யாருக்கும் 4 வச்சு இதில் போட்டு விட்றலாமா? 4 நாள் வச்சு விட்றலாமா?
ம் ம் ம்.
ஓகே. ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், இதெல்லாமே இருக்கும் தங்கங்களா. ஆனால் நம்ம தான் அதை எப்படி கேரி பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த அழகு எப்படி நம்ம அதை கேரி பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிற அழகு இங்கே பாருங்களேன், இப்படி வந்து சைடில் எப்படி போயிருக்குன்னு சொல்லி இங்கே பாருங்கள். இந்த கலர் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த பிங்க், இந்த பிங்க்லேயே 3 வெரைட்டி இருக்குப்பா. இந்த அழகி மாதிரியே ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்தோம். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது என்ன சொல்கிறது, கலர் வந்து இந்த மாதிரிக்கே இருக்கும். ஸோ நம்மளோட வீடியோஸ் பார்த்து மோட்டிவேட் ஆகிற நிறைய பேர் இந்த விதத்துலேயே மோட்டிவேட் ஆகலாம். உலகத்தில் என்னத்தை கொண்டு போக போகிறோம் போ அப்படின்னு. ஆனால் காரசாரமாக சண்டை நடக்குமான்னு கேட்டால் அதுவும் நடக்கும், நல்லா நடக்கும். ஆனால் அந்த சண்டை வந்து 24 ஹவர்ஸ் கூட நீடிக்கக்கூடாது. அதுதான் ஒரு நல்ல ஒரு குடும்பம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வருது அப்படின்னா 24 ஹவர்ஸ் கூட நீடிக்கக்கூடாது. இந்த ஜென்மம் இதோட தான் நம்மளுக்கு எழுதியாச்சு அப்படின்றத புரிஞ்சுட்டு எல்லாம்
இந்த ஜென்மம் இந்த ஜென்மத்தோட தான்.
இந்த ஜென்மம் இந்த ஜென்மத்தோட தான் ஏமாம்மா? ஆமாம். ஆக்சுவலி இவர் நினச்சா இப்போ அவர் ஷோரூம் போய் ஆகணும், அந்த கட்டாயம் இருக்குது. சொல்லிட்டு அவர் சொல்லுவார் அடிக்கடி, எப்படி மாமா நான் எனக்கு பிடிச்சிருக்கு இந்த பேஷன் எனக்கு பண்ணுறேன், பட் நீங்கள் என் கூட இருக்கீங்களே எப்படி இது பண்ணுறீங்க, நான் இல்லைன்னா உன்னால் ஒன்றும் முடியாது வா நீ அப்படிம்பாரு. இன்னொன்று சொல்லுவார், என்ன பெரிய அங்கேயும் போய் சம்பாதிக்க தான் போகிறோம், நீ உனக்கு பிடிச்சிருக்குன்னு இதை செய்கிற, அங்கே ஆள் இருக்குது எல்லாம் பார்த்துக்குவாங்க, பட் உன் கூட இருக்கிற இந்த இது வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அண்ணா எப்படி தான் உங்களோட இவ்வளோ இதாக ஒரு வேற ஒரு பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்க ஒருத்தவங்க உங்களுக்கு இவ்வளோ இதாக இருக்காங்கன்ட்டு. அவருக்கு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நம்மளை சார்ந்தவங்க, அதாவது நான் குழந்தைங்க, இதுதான் அவரோட உலகம். அதனால் அவர் எங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்றத தாண்டி எங்கள் கூட இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப பிடிச்சி போய் இது பண்ணுறாரு. இந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல பர்ஸ்லேனில். இது பாருங்கள் எப்படி மொத்த மொத்தமாக இருக்கு. இந்த மாதிரி கொடுக்கறத தங்கங்களா எனக்கு என்னென்னா, நீங்கள் தயவுசெய்து அதை நல்லா ஊண்டி வைங்க. இதை அது அப்படியே விட்டுடுறாங்க மாதிரி தோணுது. 1-2 பேர் வந்து சிஸ்டர் எனக்கு இது மாதிரி பாட்டு குட்டி குட்டியாக வைங்க, 4 4 3 3 இந்த மாதிரி 4 4 தான் இப்படி தான் வைக்கிறோம் நம்ம. ஆர்டரை ஸ்டாப் பண்ணிட்டேன், ஏன்னா இந்த வெயிலில் வந்து எடுக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா. அடுத்து இந்த மார்பிள் பாருங்களேன், இந்த மார்பிள் இங்கே பாருங்க. இது மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக நான் 15 கலர்லாம் இல்லை, கூடவே தான் நான் எடுப்பேனே நான். மார்பிள் இன்னொரு இடத்துலையும் இருக்குது. மார்பிள் மாறி மாறி வரும், பிங்க் வரும், எல்லோ வரும், இந்த மாதிரிலாம் மாறி மாறியுமே வரும். ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ மாமா சொல்கிறாங்க, நீ பேசிகிட்டே இருக்கும்போது லேட் ஆகுதுமா, டக்கு டக்குன்னு எடுத்து கொடு, நான் வந்து போட்டுடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒல்லி ஒல்லி ஒல்லியாக தான் வரும். இந்த எல்லோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யாராவது டேபிள் ரோஸ் சேல் பண்ணுவாங்களாங்க? ஒரு செல்லராக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், பக்கா கமர்ஷியல் தான். இப்படி எடுக்கிறேன், நான் இப்படி வைக்கிறேன், இப்படி சொல்ல முடியுமா? இதுதான் நீங்கள் ரிப்ளை லேட் ஆகுது இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, கண்டிப்பாக இன்றைக்கி இதை இப்படியே பண்ணியே ஆகணும், இது வந்து நம்ம அப்படியே செய்யணும், அதெல்லாம் கிடையாதுப்பா. நான் ரொம்ப சிம்பிள். எனக்கு டைம் இருக்கும்போது மெசேஜ் பார்ப்பேன், நான் டைம் இருக்கும்போது சேல் போடுவேன், அவ்வளோவே தான். பிடிக்கலன்னா போயிட்டு நான் பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், 2 ரீல்ஸை தட்டி விடுறதுன்ட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு உட்காந்துருவேன். அடுத்தது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள் ஒல்லி ஒல்லியாக எப்படி இருக்குன்னு. ரிசீவ் பண்ணும்போது மேபி உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்தாலும் இருக்கலாம், தானே அப்படியே ஒல்லி ஒல்லியாக இருக்கணும். பட் அதோட நேச்சர் அப்படி தான். 4 நாள் அந்த மாதிரி வர மாதிரி தான் வைக்கிறேன். எடுத்துக்கொண்டு வச்சுருங்க. இவங்க அங்கேயே எடுத்துட்டோம், இவங்களை அங்கேயே எடுத்துட்டோம். இது வந்து அந்த ஆரஞ்சில் சின்னதுங்க, ஆரஞ்சில் சின்னது. சரி, 9 நிமிஷம் ஆச்சு, பார்ட் 2 நான் போடுறேன், ஓகேவா?